அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா லேண்டுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் சாலைப்புதூருங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 ஏக்கராங்க. 1 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா 400 அடி தார் ரோடு ஃபேஸுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது பாரு, இதே லேண்டு தானுங்க. நீட்டாக கட்டரை ஓட்டு வச்சுக்கிறாங்க. இது கரெக்டாக 1 ஏக்கராங்க. 1 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா 400 அடி தார் ரோடு ஃபேஸ் வருங்க. உங்களுக்கு உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து அரை கிலோமீட்டர் டு 3/4 கிலோமீட்டருக்குள்ளே இந்த லேண்டை வந்து நம்ம ரீச் பண்ணிடலாமுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. 100% வாஸ்து முறைப்படி நல்லா வடகிழக்கு சரிவாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. எந்த ஒரு சைடுமே இழுக்காதுங்க, சமசதுரமாக இருக்குங்க. உங்களுக்கு அதிக ரோடு ஃபேஸ் கொண்ட ஒரே இடம்னா இந்த இடம் தானுங்க. அது 1 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா 400 அடி ரோடு ஃபேஸ் வந்துருங்க. நல்ல அருமையான பூமிங்க. நம்ம லேண்டுக்குள்ளே டவர் லைன் கிராஸோ அதெல்லாம் எதுவுமே வராதுங்க. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 25 25 சென்டாக வேணாலும் பிரித்து கொடுக்குறாங்க. இல்லை 50 சென்ட் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாமுங்க. இல்லை 1 ஏக்கரா வேணாலும் நம்ம எடுத்துக்கலாமுங்க. நமக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இது 1 ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 85 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதேனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.